முதல் முயற்சி முதல் பயிற்சி, சரிங்களா? இந்த பாட்டு வந்து தம்பி பார்த்தாவுக்கு டெடிகேட் பண்ணலாம். படம் பேர் வேட்டையாடு விளையாடு. பார்த்த முதல் நாள் அந்த பாட்டு பாடலாங்களா? பெண் குரல் வரும், ஆண் குரலும் வரும்.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே. ஒரு அலையாய் வந்து என்னை அடைத்தாய், கடலா மாறி பின் என்னை இழுத்தாய். என் கதாவை தாங்கி உன்முகம் உன்முகம் என்று மறையாதே.
காட்டி கொடுக்கிறதே கண்ணில் காட்டி கொடுக்கிறதே, காதல் வடிகிறதே கண்ணில் காதல் வடிகிறதே. உன்.